Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். மேலும் அமைச்சர் பேசுகிற போது சில இடங்களில் பேருந்துகளில் ஏற்படும் பழுதுகளை வீடியோவாக சமூக வலைதளங்களில் வெளியிடுவோர் அப்பேருந்துகள் பழுது நீக்கத்திற்கு பிறகு சீராக இயங்குவதை ஏன் பதிவு செய்ய மறுக்கின்றனர் என்று கேள்வி எழுப்பினார். வெளி மாநில பதிவெண்கள் கொண்ட ஆம்னி பேருந்துகள் நாளை முதல் இயங்கக்கூடாது. ஏற்கனவே கால அவகாசம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தலும் கூறப்பட்டுள்ளது. கால அவகாசம் நீட்டிப்பது குறித்து போக்குவரத்து ஆணையரிடம் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் முறையீடு செய்தால் அவர்கள் அது குறித்து முடிவு எடுப்பார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் அவர் கூறினார். வெளி மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை நாளை முதல் தமிழகத்தில் இயக்கக்கூடாது. அவர்களது கோரிக்கை குறித்து போக்குவரத்து ஆணையரிடம் முறையிடலாம். போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேட்டி.
இந்த LNG மற்றும் CNGயிலே இயக்கப்படுகின்ற பேருந்துகள் மாநகர போக்குவரத்து கழகத்திலும், விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகத்திலும், கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்திலும் துவங்கி வைக்கப்படுகிறது. இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் சார்பாக அதற்கான அந்த கலன்களை, கிட்களை வழங்கியிருக்கின்றார்கள். அவை பொருத்தப்பட்டு இந்த பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதேபோல் அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி பணிக்காலத்தில் இறந்து போனவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதலே எங்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். அதன்படி ஒவ்வொரு துறையிலும் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை போல போக்குவரத்து கழகத்திலும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, தொடர் நடவடிக்கையாக எடுக்கப்படுகிறது. இன்றைக்கு மாநகர போக்குவரத்து கழகத்தில் 49 பேர் அதுபோன்று பணிக்காலத்தில் இறந்து போனவருடைய வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்டிருக்கிறது.
வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் வந்து நாளை முதல் இயங்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த நடைமுறைன்றது நாளை முதல் பின்பற்றப்பட இருக்கிறதா?
இது இப்போ தேர்தலுக்கு முன்பாகவே ஏற்கனவே போக்குவரத்துறை ஆணையர் இது குறித்து அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை அழைத்து அவர்களோடு பேசி இது குறித்து அறிவுரை வழங்கியிருந்தார். தொடர்ந்து இது குறித்து அவர்களுக்கு செய்திகளும் தரப்பட்டது. இப்பொழுது போக்குவரத்துறை ஆணையர் கடைசி கட்டமாக இறுதியாக இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எனவே அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
மேலும் கால அவகாசம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் கால அவகாசம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள்
இப்ப கருணை அடிப்படையில்
அவர்கள் போக்குவரத்துறை ஆணையரை நேரில் சந்தித்து கேட்டால் அவர்கள் அது விவாதித்து முடிவெடுக்கப்படும்.
இப்ப கருணை அடிப்படையில் மற்ற கோட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி சொல்றேன்? ஏன்னா இப்போ மதுரை மன்ற
ஏற்கனவே எல்லா கோட்டங்களிலும் நானே நேரடியாக சென்று வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கோட்ட போக்குவரத்து கழகத்திலும் 3 சுற்று கிட்டத்தட்ட அளவு வழங்கப்பட்டிருக்கிறது. மாநகர போக்குவரத்து கழகத்தில் இது 5வது சுற்று என்று நினைக்கிறேன். தொடர்ந்து அது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
இப்ப.